நாடகக்குழுவில் அப்பா, சித்தப்பா எல்லாரும் இருக்காங்க. பெண்ணு பெண்கள் கிடையாது, அப்புறம் தான் வந்தாங்க. அதில் வந்து சேர்ந்தவர் தான் பத்து வயசில், சரியாக பத்து வயசில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். அவர் வந்து சேர்ந்த வயது பத்து வயசு, அவரை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதே மாதிரி அது சின்ன வயசுலேயே வந்து சேர்ந்தவர் தான் நடிகர் எஸ் வி சகஸ்ரநாமம். அப்புறம் அப்பா நடிகராக நடித்து பாரதியாராக கப்பலோட்டி தமிழன் நடித்த அமக்களம் பண்ண எஸ் வி சுப்பையா, இவங்கெல்லாம் அப்பா கூட இருந்தவங்க. நடிகவேல் எம்ஆர் ராதா வந்திருக்கிறார். அவர் வந்து சிவாஜியை கூட்டு வந்திருக்கிறார். அப்போ சிவாஜி வந்து அப்போ பெண் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கார் நடிகர் திலகம் அவர்கள். அவர் நம்ம நல்ல நாடக குழு ஒன்று வேணும் நடிக்கிறதுக்குன்னு வந்தோடனே இங்கே கூட்டு வந்திருக்காங்க. அப்போ பெரியப்பா வந்து நிறைய பசங்க இருக்காங்கடா, நிறைய பேர் பெண் வேஷம் போடுறதுக்கு இருக்காங்க, நீயும் பெண் வேஷம் தான் போட முடியும், அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, வேலை இல்லை, நீ வந்தால் வெறும் சேவகம் மாதிரி நிற்கணும் அது. ஆனால் உன்னை பார்க்கும்போது நல்ல ஒரு தோற்றம், உனக்கு வந்து நல்ல ஒரு அம்சம் இருக்குன்னு தெரியுது, நீ நல்லா வருவ, ஆனால் இப்போ இங்கே இருந்தால் உனக்கு வளர்ச்சி கிடையாது, அதனால் வேறு ஏதாவது குழுவில் போய் நடிகேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க நடிகர் திலகத்தை அன்னைக்கு பெரியப்பா.